இந்த அனிமேஷன் படத்தை கவனியுங்கள். இதில் கருந்துளையானது தனது அளப்பரிய ஈர்ப்பு விசை கொண்டு ஒட்டுமொத்த நட்சத்திரத்தை இழுக்கவில்லை. அதற்கு பதிலாக அந்த நட்சத்திரம் தனது மாஸ் நிறையை ஆற்றலாக கன்வெர்ட் செய்து ஒரு சூரிய காற்றாக விண்வெளியில் வெளியேறும். அந்த சூரிய காற்றை தான் வேகமாக கருந்துளை தன் பக்கமாக இழுக்கும். இதனால் தொடர்ந்து நிறை குறைந்து குறைந்து ஒரு கட்டத்தில் அந்த சூரியன், அதாவது நட்சத்திரம், ஒன்றும் இல்லாமல் காணாமல் போய்விடும். பூமி அப்படியல்ல. பூமி ஒரு திட நிலப்பரப்பால் ஆன ஒரு பொருள். இதனால் ஆற்றலும் இல்லை, அதனால் அழிவும் இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. எந்த ஒன்று தனது நிறையை அணுக்கரு இணைவால், நியூக்ளியர் ஃபியூஷனால் ஆற்றலாக மாற்றுகிறதோ அதுதான் கருந்துளைக்கு இரையாகும். அந்த ஒன்றுதான் நம் சூரியனை போன்ற நட்சத்திரங்கள். ஆனால் எல்லா நட்சத்திரமும் இதற்கு இரையாகாது. எது அதன் நிகழ்வெல்லைக்கு மிக அருகில் உள்ளதோ அது கண்டிப்பாக அழிவை சந்திக்கும். ஒரு உதாரணத்திற்கு, சூரியன் இருக்கும் அதே இடத்தில் நம் சூரியன் இருந்து, ஆனால் பூமி இருக்கும் இடத்தில் பூமிக்கு பதிலாக ஒரு கருந்துளை இருந்தால் சூரியன் ஆற்றலை இழந்து, அதாவது நிறையை இழந்து அழிய தொடங்கும். இதுவே சூரியன் இடத்தில் கருந்துளை இருந்து மற்ற கிரகங்கள் இப்போது இருக்கும் அதே இடங்களில் இருந்தால் கூட பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் போன்ற கிரகங்கள் கருந்துளையால் உள்ளே இழுத்து கொள்ள முடியாது. அவைகள் தனது இடங்களில் இருந்து கொண்டே சுற்றி கொண்டேதான் இருக்கும். மற்றபடி அழிவு எல்லாம் கிடையாது அவைகளுக்கு. ஆனால் அதுவே நாம் கருந்துளைக்கு மிகவும் அருகில் சென்று விட்டால் அது தன்னுள் அனைத்தையும் இழுத்து கொள்ளும். அதாவது எப்படி பூமி தனக்கு அருகில் வரும் விண்கற்களை தனது ஈர்ப்பு விசையால் இழுக்கிறதோ அது போலதான். மேலும் கருந்துளையின் நிறை பொறுத்தும் ஈர்ப்பு விசையின் கை ஓங்கும். உதாரணத்திற்கு நம் சூரியன் இடத்தில் Ton 618 என்ற பிரபஞ்சத்திலேயே பெரிய black hole இருந்தால் பூமி சும்மா ஹாயாக எல்லாம் சுற்ற முடியாது. Ton 618 கருந்துளை நம் சூரிய நிறை போல சுமார் 66 பில்லியன் டைம், அதாவது 6600 கோடி மடங்கு அதிக நிறை கொண்டது நம் சூரியனை விடவும். அப்பேற்பட்ட கருந்துளை சூரியன் இடத்தில் வந்தால் அவ்வளவுதான், பிரச்சனை தீவிரமடையும். பூமி கருந்துளையின் ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்பட்டு உள்ளே இழுக்கப்படும்.
பூமி மட்டுமல்ல, சூரிய குடும்பத்தில் இருக்கும் எல்லா பொருட்களும். காரணம், அதன் நிகழ்வு எல்லை ஈவெண்ட் ஹாரிசான் சைஸ் கற்பனைக்கு எட்டாமல் இருக்கும். கருந்துளையின் நிறை அடிப்படையில்தான் பூமி இழுத்து கொள்வதும் அதே சமயம் இழுக்காமல் செல்வதும் நடக்கும். நம் பால்வெளி மண்டலத்தில் இருக்கும் பிரம்மாண்ட சூப்பர் மேசிவ் கருந்துளை இதுவரை பால்வெளி மண்டலத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் இழுக்கும் என்று நாம் நினைத்தால் அது தவறு. அப்படி இழுத்திருந்தால் இந்நேரம் அனைத்தையும் இழுத்திருந்திருக்கும். ஆனால் அது அப்படி செய்யவில்லை. அதற்கென ஒரு நிகழ்வு எல்லை உண்டு. அதுவரை மட்டும்தான் அதன் ஆதிக்கம். அதன் பின் படிப்படியாக குறையும். எனவே கருந்துளை ஒரு வேக்யூம் கிளீனர் என்று நாம் நினைப்பது தவறு. அது அபரிவிதமான ஈர்ப்பு ஆற்றலை கொண்டதுதான். ஆனால் அதற்கும் ஒரு வரம்பு எல்லை உண்டு. அதை அது மீறாது என்பது உண்மை. Ton 618 பற்றி பார்த்திருந்தோம். இந்த Ton 618 கருந்துளைக்குள் நம் சூரிய குடும்பம் சைஸ் போல பல சூரிய குடும்பம் சைஸும் அடங்கும். அவ்வளவு பிரம்மாண்டமானது Ton 618 கருந்துளை. இந்த அல்ட்ரா மேசிவ் கருந்துளை என்றுதான் அழைப்பார்கள். இதை அல்ட்ரா மேசிவ் கருந்துளை என்றுதான் அழைப்பார்கள். இது நல்ல வேளை நமக்கு அருகில் இல்லை. 10 பில்லியன், அதாவது 1000 கோடி ஒளியாண்டு தூரத்தில் உள்ளது நம் பூமியிலிருந்து. இந்த கருந்துளையின் சைஸை கேட்டால் அப்படியே அதிர்ந்து போவீர்கள். சுமார் 14,000 ஒளியாண்டு அகலம். Ton 618 கருந்துளை ஒரு ஒளியாண்டே 9.5 லட்சம் கோடி கிலோமீட்டர் தூரம். அதுபோல 14,000 ஒளியாண்டு அகலம் கொண்டதுதான் இந்த Ton 618 black hole. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.